கர்த்தருடைய பரிசுத்தமான அடிமை தேவன் கடந்த நாளை பாதுகாத்து இந்த நாளை தேவ பிரவேசிக்க கடந்த 6 மாதங்களை பாதுகாத்து இந்த 7ஆம் மாதத்தில் முதல் நாளை தேவ சமூகத்தில் கண்டு களிகூர தேவன் இரக்கம் பாராட்டினார். அவர் நாமத்து மகிமையுண்டாவதாக. தேவன் நேற்று தினம் அறிவித்த பிரகாரம் திருச்சபைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கட்டாயமாக பாதுகாப்பு அவசியம். சாத்தான் கடுமையாக போராடி கொண்டிருப்பதாக காண்பித்து பாதுகாப்பு அவசியம். பாதுகாப்பு இல்லாப்படவிட்டால் நாம் தெய்வ திட்டத்தை நிறைவேற்றி கொடுக்க முடியாது என்று ஒரு சம்பவத்தை காண்பித்து அனுப்பினார். அதில் நாம் இறைமார்க்கு நம்ம நடைமுறைப்படுத்துகிற பாதுகாப்பு என்பது மிக அவசியம். தொடர்ந்து ஆவிக்குரிய ஓட்டங்களை நாம் எதிர்பார்க்க தெய்வ திட்டத்தை நாம் நிறைவேற்றி கொடுக்க முடியாது என்பதனாலே தேவன் நமக்கு அறிவித்த இப்போ பாதுகாப்பு அடைந்து கொள்வதற்கு நாம் என்ன செய்யப்பட வேண்டும் என்று ஒரு வார்த்தை வாசித்து நாம் கடன் சொல்வோம். மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிப்போம்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
அருமரட்சகர இயேசு கிறிஸ்துடைய ஊழிய காலத்தில் அவர் கடந்து வருகிற சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பற்றாக்குறைகள். யெகோவா தேவனை தொழுது கொண்ட ஒரு உன்னதமான அதிகாரம் வல்லமையுள்ள தேவனை தொழுது கொண்டு இருக்கிற யூதர்கள் ஆபிரகாம், ஈசாக்கின், யாக்கோபுடைய 12 கோத்திரத்தை பார்க்கிறார். நிறைய பிரச்சனை இருக்கிறது, வறுமைகள், வியாதிகள், இல்லாமை, இப்படிப்பட்ட நிலைகளை அவர் பார்த்து தான் சொல்லுகிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதி தேடுங்கள், அப்போது இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதுக்கு முன்பு சில சம்பவத்தை சொல்லுகிறார். ஆகாயத்து பச்சைகளை பாருங்கள், அது விதைப்பதுமல்ல அறுப்பதுமல்ல, சாலோமோன் முதலாய் சர்வ மகிமையினால் அவைகள் ஒன்றாகிலும் என்று சொல்லி அற்ப விசுவாசிகளை இன்றைக்கிருந்து நாளைக்கு அடுப்பில் போடப்படுகிற காட்டு புல்லுக்கு தேவன் இவ்வண்ணமாய் அவர் நன்மை செய்தால் உங்களுக்கு எப்படி செய்யாமல் இருப்பார் என்று சொல்லி அந்த சம்பவத்தை சுட்டி காமிக்கிறார். அப்படி காமிச்சிட்டு தான் ஒரு கருப்பொருளை கொடுக்கிறார். முதலாவது தேவன ராஜ்யத்தும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்போது இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இது நிறைய நம்ம கடைசி காலத்தில் இருக்கிற நிறைய சூழ்நிலைகள் உண்டு. ஒன்று, இவங்க பாரம்பரியமாக 3-4 தலைமுறை கடந்து போகிறார்கள், அதனால் அவர்கள் ஏன் அடையலை என்று தேவன் வருத்தப்படுகிற விஷயம் இருக்கிறது. நாமளும் இப்போதான் ஒரு புதிய தலைமுறைக்குள்ளாக வந்திருக்கிறோம்.
அடுத்த அடுத்த தலைமுறை என்பது நம்ம அதிகமாக அடைந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோடு மாத்திரம் இல்லாமல் கடைசி காலத்தில் இருக்கிறோம். ஒரு விளிம்பில் இருப்பதனாலே சத்துரு சாத்தான் நம்ம நன்மை அடைந்து கொள்வதற்கு அவன் விடாமல் போராடுகிறான். இப்படிப்பட்ட தலைமுறைகளும் கால சூழ்நிலை நமக்கு விரோதமாக இருப்பதனாலே நாம் எந்த அளவுக்கு பலவந்தம் பண்ணுகிறோமோ அப்போதான் அவன் அடைந்து கொள்ள முடியும். அதனால் நம்ம இயேசு கிறிஸ்துடைய வாழ்ந்த காலத்துக்கும் நம்முடைய காலத்து நிறைய வித்தியாசங்கள் உண்டு. அவர் பாரம்பரியமாக பல தலைமுறைகளாக பிதாவை தேவனை தொழுது கொள்கிறார்கள். அவர்களை குறித்து அங்கே சொல்லுகிறார், ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் நடமாடுகிற ஜீவன்களாம் பாருங்கள், அது விதைப்பதுமில்லை அறுப்பதுமில்லை, தேவன் அதற்கேற்ற எல்லாம் கொடுத்திருக்கிறார். தேவ சாயலும் தேவ ரூபத்தினுடைய நீ அநேக பற்றாக்குறையில் இருக்கிற என்று சொல்லி அவர் வருத்தப்படுகிறார். அப்போ சொல்லிட்டு தான் ஒரு கருப்பொருள் கொடுக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடுங்கள், இவை எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தை நீதி நீங்கள் தேடப்படும் போது நாம் எல்லாம் அடைந்து கொள்ளலாம். ஆனால் தேவ ராஜ்யம் என்பது இறைமார்க்கம் சொல்லுகிற அந்தி சந்தி 3 வேளை தேவனை தேடுவது, ஒரு தனி மனிதன் 3 மணி நேரம் காத்திருந்து ஜெபிப்பது தேவனுடைய ராஜ்யத்தை சார்ந்த விஷயங்கள். அவருடைய நீதி என்று சொல்லுகிற நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் கடந்து போகிறோம். உலக பல பல அதிகார தத்துவத்துக்குள்ளாக, வேலை வாய்ப்புக்குள்ளாக, பூமிக்குள்ளாக கூடாரத்தில் போகும்போது அங்கேயும் தேவனுடைய நீதியை நாம் நடைமுறைப்படுத்தணும். பாவம், அக்கிரமம் இப்படிப்பட்ட கிரைகளுக்கு நாம் உடன்படாமல் மோசே மூலமாக எழுதி கொடுக்கப்பட்ட நீதிகளை நாம் வாழ்க்கை நிறைவேற்றி கொடுக்கப்படும் போது உங்களை எல்லாம் கூட கொடுக்கப்படும். ஆனால் தேவ ராஜ்யம் என்பது பரத்துக்குரிய விஷயங்கள். நீதி என்பது நாம் நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற சம்பவத்தை மனிதன் தேடப்படும் போது அவனுடைய தேவையில எல்லாம் தேவன் கொடுக்கிறார், அதை விட கூடவும் கொடுக்கிறார் என்று சொல்கிறார். ஆனால் இறை சமூகம் நாம் எதிர்பார்க்கிற தேவ சன்னிதானத்துக்குள்ளாக நாம் நிலைப்பிடித்து கொள்ளப்பட வேண்டும். அப்படி கடந்து போனால் நமக்கு அந்த நிலையை அடைந்து கொள்ளலாம். இதற்கு காலம் சமயம் என்பது முக்கியமல்ல. நாம் எந்த அளவுக்கு பலவந்தம் பண்ணி கொள்கிறோமோ அந்த அளவுக்கு பற்றி கொள்ளலாம். ஆனால் இப்போ நம்ம ஒரு வேலை ஸ்தலத்தில் போகிறோம், ஒரு 10,000 சம்பளம், நார்மலாக ஒரு குடும்பத்தை நடத்தலாம். நம்ம எக்ஸ்ட்ரா ஓட்டி லீவு நாள்லாம் பயன்படுத்தினா இன்னும் கொஞ்சம் சம்பூரமாக அந்த குடும்பத்தை நடத்தி போயிடலாம். இப்போ அதற்கேற்ற ஒரு உழைப்பு எதிர்பார்ப்பது போல் இந்த கடைசி காலம் இறைமார்க்கம் சொல்கிற பிரகாரம் காலத்தின் அடிப்படை, காலத்தின் கட்டாயத்தில் எந்த ஒரு மனிதன் தேவனுடைய ராஜ்யம் பலவந்தம் பண்ணுகிறானோ அவன் பற்றி கொள்கிறான். ஆனால் காலத்தின் அடிப்படைக்குள்ளாக நாம் பலவந்தம் பண்ணி தேவனுடைய நீதி ராஜ்யத்தை நிறைவேற்றி கொடுக்கப்படவிட்டால் நம்முடைய தேவைகள் பூர்த்தி அடைய வாய்ப்பே கிடையாது. அது பரிசுத்தமாக இருக்கலாம், நீதியாக இருக்கலாம், நம்ம சரீரக்கு ஒரு ஆவிக்கிற வாழ்க்கையாக இருக்கலாம். நாம் காலத்தில் சமயத்தை பயன்படுத்தி நீங்கள் பலவந்தம் பண்ணினால் சாத்தானை தோற்கடித்து ஒரு ஜெயத்தை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட நிலைகள் நீங்கள் கடந்து போகவிட்டால் நீங்கள் அடைய முடியாது. ஆனால் நம்ம தெய்வ சமூகத்துக்குள்ளாக போய் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கடவுளை போய் குறை சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல. அப்படி போக முடியாது. காலத்தின் கட்டாயம், அனுகிரகம், சூழ்நிலை, நாம் எந்த அளவுக்கு தேவனை பலவந்தம் பண்ணுகிறோம் பற்றி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அதை அடைய முடியாது. காலம் வெளிப்படுகிற வரைக்கும் நம்ம காத்திருக்கப்பட வேண்டியதான். அது வரையும் கஷ்ட நஷ்டம் இல்லாமல் வறுமைகளை சுமந்து காலம் வெளிப்படும் போது அதை நிறைவேற்றி கொடுப்பார். யோபு புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிப்போம்.
ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான்.
ஊ தேசத்தில் யோபு என பேரு கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமன், சன்மார்க்க, தேவன் பயந்து பொல்லாப்பு விலவரனாயிருந்தான். இங்கே ஒரு தேவன் ஒரு மனிதனை சாட்சி கொடுக்கிறார். உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு விலவரனாயிருந்தான். அதே அதிகாரத்தில் 6லேருந்து வாசிப்போம்.
ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமியெங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு விருதாவாக வர தேவனுக்கு பயந்து நடக்கிறான். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர். அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று.
சாத்தான் பூமி முழுவதும் சுற்றி வருகிறான். எத்தனை பேர் தேவனை தேடுகிறாரோ உண்மையாக இருக்கிறான்னு சொல்லி ஒரே ஒரு மனிதன் மாத்திரம் நிலைத்திருக்கிறான். சாத்தான் அவன் மேல் கவனம் செலுத்துகிறான். சாத்தானை எங்கேருந்து வருகிறான் என்று கேட்கிறார். நான் பூமி முழு சுற்றி வருகிறேன். அவன் உத்தமமாக நடக்க காரணம் நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைத்திருக்கிறாய். அதனால் அவன் உண்மையாக இருக்கிறான். ஆனால் உண்மை நிகழ்வு என்ன? அவன் உண்மையாக இருப்பதனால வேலி எடுத்து வச்சிருக்கிறான். ஆனால் அதற்கு அவன் என்ன சொல்கிறான்? நீ வேலி எடுத்து வச்சிருக்கிறதுனால உண்மையாக இருக்கிறான். அப்படியே அந்த டாப்பை அப்படியே மாற்றி போடுறான்.
எதனால தேவன் அவனை பாதுகாத்திருக்கிறாரோ அப்படியே மாற்றுகிறான். நீ பாதுகாத்து இருக்கிறதுனால உண்மையாக இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஆனால் இறை சமூகம் இறை நடைமுறைப்படுத்துகிற பூமிக்குள்ளாக காணப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாக அவன் உத்தமனு சன்மார்க்க தேவன் பயந்து காணப்பட்டதினாலே தேவன் அவனை வேலி அடித்து வைத்திருந்தார். ஆனால் பூமியில் காணப்படுற எந்த ஒரு மனிதனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி உத்தமனு சன்மார்க்கன காணப்பட்டால் கர்த்தர் உங்களை வேலியை அடித்து பாதுகாத்து கொள்ளுவார். சங்கீதம் 1ஆம் அதிகாரம் வாசிப்போம், 1-இலிருந்து.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலுமாய் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
துன்மார்க்கருடைய
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராயிருக்கிற மரத்தைப் போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசகர் உட்கார்ந்த இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் போல அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தை கனியை தந்து இலையுதிராக இருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தேவன் பூமிக்குள்ளாக ஒரு மனிதனை ஆசீர்வதிப்பதற்கு மூன்று காரியங்களை மையப்படுத்துகிறார். ஒன்று, துன்மார்க்குடைய ஆலோசனை நடக்கக்கூடாது, பாவிகளை வழியில் நிற்கக்கூடாது, பரியாசகர உட்காரத்தில் உட்காராமல் இருந்தால் அவன் நீர்க்கால் ஓரமாக காணப்படுகிற இலையுதராக இருக்கிற மரத்தை போல அவன் எப்போதும் செழுமையாக இருப்பான். ஆனால் உலக பார்வை காணப்படுற மூன்றை விலக்கிட்டு வேதத்து மேலே இரவும் போல தியானமாக இருந்தால் அவன் தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் நம்ம இறை சமூகத்துக்குள்ளாக ஆசீர்வாதத்தை அடைந்து கொள்வதற்கு நூற்றுக்கணக்கான வசனங்கள் இருக்கிறது. இப்படி ஒரு சின்ன சின்ன வசனங்களாக நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். சின்ன நிலை, இதை கையாண்டவே தேவனுடைய பாதுகாப்பு, ஒரு செழுமையான வாழ்க்கை, ஒரு இலவதனாக இருக்கிற மரத்தை போல நாம் காண முடியும் என்று சொல்கிறது. நான் பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற மரமெல்லாம் எப்போதுமே பசுமையாக இருக்கும், பூவும் பிஞ்சும் கனிமாக இருக்கும். ஏன்னா அதற்கேற்ற நீரோட்டம் கிடைப்பதனாலே அது கோடை காலத்திலும் மழை எல்லாத்தையும் அது தன்னை நிலைப்பிடித்து கொள்கிறது. ஆனால் இறைமார்க்க நாம் சொல்லப்படுகிற தேவன மனிதர்கள் சிம்பிளான ஒரு விஷயம். உலகத்தில் அக்கறம் பாவம் செய்யறோட கொஞ்சம் விலகிட்டிங்கன்னா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஒரு சந்ததி. அதோட இரவு மூலம் வேதத்தை கொஞ்சம் தியானம் பண்ணி அதில் நடந்து போனீங்கன்னா நம்ம ஒருவனும் அசைக்க முடியாது என்று சொல்லப்படுதா பார்க்கிறோம். அதனால் வேதத்துக்குள்ளாக நிறைய ஆசீர்வதிக்கப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. பெரிய கொடிகட்டு பறக்க வேண்டியெல்லாம் தேவையில்லை. பூமிக்குரிய கூடாரமாக தேவனுடைய திட்டத்தை, தேவ ராஜ்யத்தை எதிர்கொண்டு போகத்தக்க ஒரு சில வசனங்களை கையாண்டாவே பெரிய நிகழ்வு என்று நாம் அறிந்து கொள்கிறோம். தேவன் அடுத்தபடியாக அழைக்கிறார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1-லிருந்து வாசிப்போம்.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவரை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடே கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது
இங்க பார்க்கிறோம், தெய்வ திட்டத்தை நிறைவேற்றி கொடுப்பதற்காக காலத்தின் அடிப்படை தன் சந்ததி விளங்க செய்ய, மனுகுலத்தை மீட்கப்படுவதற்காக ஒரு சந்ததி தேவைப்படுகிறது. இப்போ ஆபிரகாமை கூப்பிடுகிறார். ஒரு பெரிய இழப்பில் இருக்கிறார். குடும்பம் இருக்கிறது, ஐஸ்வர்யம் இருக்கிறது, பிள்ளைகள் இல்லாமல் நிலைகளை காணப்படுகிறான். அவனை சத்தமிட்டு கூப்பிடுகிறார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்தி உன்னை ஆசீர்வாதமாக இருப்பாய். உன்னை ஆசீர்வதிகளை ஆசீர்வதிப்பேன், சபிக்கிற சபிப்பேன், பூமிக்குள்ள வம்சமெல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் என்கிறார். தொடர்ந்து அந்த 12ஆம் அதிகாரம் 11-லிருந்து வாசிப்போம்.
அவன் எகிப்துக்கு சமீபமாக இருந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன். எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி உன்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடு வைப்பார்கள். ஆகையால் உன்னிடத்தில் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கு உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கு நீ உன்னை உன் சகோதரி என்று சொல் என்றான். ஆபிரகாம் எகிப்துக்குள் வந்தபோது எகிப்தியர் அந்த ஸ்திரீ மிகுந்த அழகுள்ளவள் என்று கண்டார்கள். பார்வோனுடைய பிரபுக்களும் அவளை கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள். அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டாள். அவள் நிமித்தம் அவன் ஆபிரகாமுக்கு தயை பாராட்டினான்.
தேவன் காண்பிக்கப்பட்ட பிரயாணத்தில் கடந்து போகிறான். ஒரு பஞ்ச காலம் உண்டாகிறது. ஆனால் அங்கே ஒரு தேசத்தில் தங்கியிருக்கிறான். அங்கே இருக்கிற ராஜா மக்கள் தேவ பயம் இல்லாதனாலே தன் மனைவியை பறி கொடுக்கிற ஒரு சூழ்நிலை உண்டாகிறது.
தன் மனைவி கூப்பிட்டு சொல்லுகிறான், நம்ம சகோதரன் சகோதரியாக தான் சொல்லிக்கொள்வோம், நான் உன்னை மனைவி என்று சொன்னால் என்னை கொன்னுட்டு உன்னை எடுத்துக்கொள்வார்கள் என்று பேசிக்கொள்கிறார்கள். அந்த தேசத்தில் இருக்க மனிதர்கள் அந்த நிலையை பார்த்து, நம்ம தேசத்துக்கு ஒரு குடும்பம் வந்திருக்கிறது, ஒரு கன்னி பெண்ணாக இருக்கிறாள், அவள் அழகுள்ள அவள் ராஜாவே, நீ அவளை திருமணம் செய்து கொள் என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். ராஜா சம்மதிக்கிறான். அரண்மனை முற்றத்துக்கு கொண்டு போகப்படுகிறது. ராஜா திருமணம் என்பது சுத்திகரிப்பு நடைமுறைப்படுத்தி அருகமாக இருக்கிற தேசத்தில் அழைப்பு செய்ய காலங்கள் கொடுக்கப்படுகிறது. அதன் அடிப்படைக்குள்ளாக ராஜாவோட வீட்டில் ஒரு பெரிய வியாதி உண்டாகிறது. அது எதனால் உண்டாந்து கேட்கப்படும் போது, நீ இன்னொரு மனிதனுடைய மனைவியை நீ விவாகம் செய்து கொள்ளப்படுவதனாலே அவர் தேவன் உன் குடும்பத்தை தண்டித்தார். ஆனால் இறை சமூகத்துக்குள்ளாக தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தால் வாக்குத்தத்தத்தின் அடிப்படைக்குள்ளாக நாம் என்ன சூழ்நிலை தேவன் தப்பி வைக்கிறார். தொடர்ந்து 20ஆம் அதிகாரம் 1-லிருந்து வாசிப்போம்.
ஆபிரகாம் அவ்விடம் விட்டு தென் தேசத்திற்கு பிரயாணம் பண்ணி காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கேராரிலே தங்கினான். அங்கே ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னதினாலே கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தான். தேவன் இரவிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே என்றார். அபிமெலேக்கு அவளை சேராதிருந்தான். ஆகையால் அவன், ஆண்டவரே, நீதியுள்ள ஜனங்களை அழிப்பீரோ? இவள் தன் சகோதரி என்று அவன் என்னோடே சொல்லவில்லையா?
மீண்டும் அடுத்தபடியாக ஒரு இடங்களை கடந்து போகிறோம். அதே நிலை ஆபிரகாம் தான் மனைவிட்டு சொல்லுகிறான். அந்த அபிமெலேக்கு என்று சொல்லுகிற அந்த மனிதன் ஆபிரகாமுடைய மனைவியை விவாகம் செய்வதற்காக முற்படுகிறான். தேவன் சொப்பனத்தில் தோன்றி அந்த இஸ்திரிமத்தினை செத்தா என்று அவனை எச்சரிக்கிறார். ஆண்டவர் என் சுத்தமான கைகள் உடையவன், அவன் தன் சகோதரி என்று சொன்னதினாலே நான் திருமணம் செய்து கொள்வதற்கு முற்பட்டேன். தேவன் ஒரு மனிதனு அழைப்பு இருந்தால் பூமிக்குள் உண்டாகிற எந்த ஒரு சூழ்நிலையும் அவனை காப்பாற்றியே தீருவார். தேவன் ஒரு மனிதனை பாதுகாக்கப்பட வேண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அழைப்பு இருக்கப்பட வேண்டும். அவருடைய அழைப்பு இருந்தால் பாதுகாத்து கொள்ளலாம். அழைப்பு இல்லை என்றால் அதை பாதுகாக்க முடியாதுன்னா நம்ம அறிந்து கொள்ளப்பட வேண்டும். இப்படி வேதத்தில் நிறைய சம்பவங்கள் இருக்கிறது.
வாக்குத்தத்தம். ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 27லேருந்து வாசிப்போம்.
அவன் கிட்ட போய் அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனையை மோந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையைப் போல் இருக்கிறது. தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தந்தருள்வாராக. ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள். உன் சகோதரருக்கு எஜமானாய் இருப்பாய். உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களும் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருப்பார்கள் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தான். ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து முடிந்தபோது யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் சமூகத்தை விட்டு புறப்பட்ட உடனே அவன் சகோதரனாகிய ஏசா வேட்டையாடி வந்து சேர்ந்தான்.
இங்க ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். ஈசாக்கு முதிர் வயதான பிறகு தன் மூத்த மகனை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். நீ வனத்தில் போய் மிருகத்தை வேட்டையாடி சமைத்து எடுத்து வா, நான் சாப்பிட்டு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று. அதை அறிந்த ஈசாக்குடைய மனைவி தன் இளைய மகனை கூப்பிட்டு, சடிதையாக போய் மந்தையில் ஒரு ஆட்டை பிடித்து வா, நாம் சமைச்சு தருவோம், நான் தாப்படத்தில் போய் நீ ஆசீர்வாதத்தை அடைந்து கொள் என்று சொல்லி 28ஆம் அதிகாரம் 1லேருந்து விட வாசிப்போம்.
ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து, நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு பதான் ஆராமிலே இருக்கிற உன் தாயினுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டுக்கு போய் அவ்விடத்தில் உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண் கொள் என்று அவனுக்கு கட்டளையிட்டான். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜனக்கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்தரித்துக் கொள்ளும்படி ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருள்வாராக என்று சொல்லி.
ஈசாக்கு யாக்கோபை அழைத்து, நீ கானானு குமாரத்தில் பெண் கொள்ளாமல் உன் சகோதர வீட்டில் கடந்து போய் பெண் கொள்ளு. ஆபிரகாம் ஈசாக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் உனக்கும் இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆனால் நாம் இறை மார்க்கம் சொல்லுகிற அதே அதிக 10லேருந்து வாசிப்போம்.
யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, தான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்.
அவன் புறப்பட்டு வருகிறான். தேவன் அவனுக்கு சாட்சி கொடுத்து, நான் உனக்கு துணையாக இருப்பேன், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் என்றபடியாக அவனுக்கு ஒரு அடையாளத்தையும் தருகிறார். ஆனால் இறைமார்க்கு நமக்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் வாக்கு தத்துவத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டால் ஆசீர்வாதத்தை அடைந்து கொள்ளலாம். பூமியில் எவ்வளவு பெரிய நிலைகள் வந்தாலும் தேவன் நம்மை பாதுகாத்து கொள்ளுவார். எந்த ஒரு மாமனி வீட்டுக்கு போகிறானோ அந்த மாமனால் பயங்கர விடர்கள் உண்டாகுது. கர்த்தர் அவனை பாதுகாத்து கொள்ளுகிறார். ஆனால் வாக்குத்தத்துக்கு வேதவாசனத்துக்கு உட்பட்டீங்கன்னா சாத்ரா, மேஷா, ஆபேத்நாகோ, தானியேல் தீர்க்கதரிசி, பல பரிசுத்தவான்கள் கர்த்தர் காப்பாற்றி அவர் தெய்வ திட்டத்தை நிறைவேற்றி கொடுக்கிறார். ஆனால் நம்ம இறைமார்க்கு நடைமுறைப்படுத்துகிற வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளப்படும் போதும் அதை அடைந்து கொள்ளலாம் என்பதை நாம் தெளிவடைந்து கொள்ளப்பட வேண்டும். யோசேப்புடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம், பேதுருடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம், பவுலுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறார். தாவீதுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். எவ்வளோ மரண இக்கட்டுகள் கடந்து வந்தாலும் தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்தா நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். இல்லை, கடவுளுடைய பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள தேவனுடைய நீதி ராஜ்யம் தேடப்படும் போதும் எல்லாமே உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அறிந்து நீங்கள் உங்கள் ஆவிக்கிற வாழ்க்கையை பராமரித்துக் கொள்ளும்படியாக தேவன் நாமது கேட்டு கர்த்தர் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.